நீர்நிலைகளில் உள்ள மாசுபாடுகளை கண்காணிக்க ஐஐடி மாணவர்கள் தண்ணீரில் செல்லும் ரோபோவை உருவாக்கியுள்ளனர். சுவிட்சர்லாந்து நாட்டு மாணவர்களோடு சேர்ந்து உருவாக்கப்பட்ட இந்த ரோபோவின் பயன்பாடுகள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
விஞ்ஞானத்தின் பயன்பாடுகள் பெருக பெருக நீர், காற்று, காடு போன்ற இயற்கை வளங்களின் பொலிவு சுருங்கிக் கொண்டே போவதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கருதுகின்றனர். ஆனால் இயற்கை வளம் மாசுபட்டு வருவதை கண்காணிக்கவும் மனிதன் நவீன தொழில்நுட்பத்தையே நாடும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு நாடுகளில் ரோபோக்கள் இராணுவம், கடல் ஆராய்ச்சி உள்ளிட்ட மனித தேவைகளின் பல்வேறு செயல்பாடுகளுக்கு பயன்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை ஐஐடியைச் சேர்ந்த மாணவர்கள் சுவிட்சர்லாந்து நாட்டு பல்கலைக்கழக மாணவர்களோடு சேர்ந்து நீர்நிலைகளின் மாசுபாட்டை கண்காணிக்க ரோபோ ஒன்றை உருவாக்கியுள்ளனர்.
அண்டர் வாட்டர் ரோபாட்டிக்ஸ், அதாவது ரோபாட் வந்து தண்ணிக்குள்ளே அடியில் போய் யூஸ் பண்ணுறதுக்காக பண்ணோம். இந்த main part of the workshop என்ன சொல்லலாம்னா, டிசைன் பண்ணுறதும் அப்புறம் டெவலப் பண்ணுறதும். அதாவது ஃபின்ஸை வந்து டிசைன் அண்ட் டெவலப் பண்ணி அதை எப்படி ப்ரோக்ராம் பண்ணி தண்ணிக்குள்ளே போக வைக்கிறது அப்படிங்கிறது தான் அந்த ஒர்க் ஷாப்போட மெயின் அப்ஜெக்டிவ்.
நானின்ஸ் என்று பெயரிடப்பட்ட இந்த ரோபோ ரிமோட் மூலம் இயங்கக்கூடியது. பல்வேறு சென்சார்களுடன் நீரில் நீந்திச் செல்லும் வசதி கொண்டது. நீரில் உள்ள ஆக்சிஜனின் அளவு, தட்பவெப்பம், நீரின் தரம் உள்ளிட்ட முக்கிய கூறுகளை ஆய்வு செய்ய இந்த வகை ரோபோக்கள் பயன்படும் என இளம் மாணவ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
இது எவ்வளோ அடி ஆழத்துக்கு போகும்? இதோட பேட்டரி கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும்?
ஓகே, நாங்கள் இந்த இதை வந்து ஃபஸ்ட் லெவல் பண்ணுறதுனால பேசிக்காக நாங்கள் ஒரு 10 மீட்ரு 20 மீட்ரு போகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 6 மணி நேரம் பேட்ரிக்காக பண்ணியிருக்கோம். இன்னும் நாங்கள் அட்வான்ஸ் லெவல் போகும்போது இன்னும் 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மூவ் ஆகிறதும், கீழே இன்னும் ஆழமும் வந்து ஒரு இன்னும் நல்லா ப்ரெஷர் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இன்னும் நல்லா ஆழம் கொண்டு போகிறோம். இதுபோக பேட்ரி வந்து 100 கிலோமீட்டர் போகிற தேவைன்னா பேட்ரி ரொம்ப அதிகமாக இருக்கணும். ஸோ அதுக்கும் வந்து நாங்கள் தெளிவான பேட்ரி கண்டுபிடிச்சி, லைக் பேட்ரி இருக்குது, அதை நாங்கள் அட்வான்ஸ் லெவல் நல்லா யூஸ் பண்ணுவோம்.
தற்போது உருவாக்கப்பட்டுள்ள இந்த ரோபோ தொழில்நுட்பத்திற்கு காப்புரிமை பெறுவதற்கான முயற்சிகளை இனி மேற்கொள்ளப் போவதாகவும், சுற்றுச்சூழல் பயன்பாட்டிற்காக இந்த ரோபோக்களை பயன்படுத்துவதே தங்களின் இலக்கு எனவும் மாணவ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
உலக அளவில் மனிதனுக்கு முக்கிய தேவைகளை ரோபோட்டிக் தொழில்நுட்பம் பூர்த்தி செஞ்சுட்டு வருது. இந்த ரோபோட்டிக் தொழில்நுட்பம் நீரோட மாசுபாட்டை கண்காணிக்கிறது மட்டும் இல்லாமல் நீரோட தட்ப வெப்பநிலையும் கண்காணிக்குது. இந்த ரோபோட்டிக் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துறது மூலயமா நீர் மேலாண்மையும் மேம்படுத்த முடியும். News7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஸ்ரீநாத்துடன் தயானந்தன்.